PRD தங்கம் வலைதள செய்தி சேனலின் செய்தியாளர் ஈஸ்வரன். திருமண வரவேற்பு விழா செய்திகள் வாசிப்பது கீதா. ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜா தாலுகா விசி மோட்டூர் கிராமத்தை சார்ந்த அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆர்வலர் ஏ சங்கர், திருமதி சுமதி சங்கர் இவர்களின் இல்ல திருமண வரவேற்பு விழா இன்று பத்து ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தேதியில் முத்துக்கடை அடுத்த எஸ் கே மகாலில் வரவேற்பு விழா நடைபெற்றது. மணமக்கள் எஸ் கலைவாணன், பி காயத்ரி இவர்களின் திருமண வரவேற்பு விழாவில் சிறப்பு அழைப்பாளராக அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் ராணிப்பேட்டை மேற்கு மாவட்ட கழக செயலாளர் அன்பு அண்ணன் எஸ் எம் சுகுமார் அவர்கள் கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்தினார். மேலும் மாவட்ட துணை செயலாளர் வேதகிரி அவர்கள், வாலாஜா மத்திய ஒன்றிய செயலாளர் வி கே ராதாகிருஷ்ணன் அவர்கள், ஒன்றிய செயலாளர் எம் சி பூங்காவனம் அவர்கள் மற்றும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் உள்ள பிற அணி ஒன்றிய செயலாளர், பேரூராட்சி செயலாளர்கள், நகர செயலாளர், மகளிரணி சார்ந்தவர்கள், இளைஞரணி சார்ந்தவர்கள், தகவல் தொழில்நுட்ப பிரிவு சார்ந்தவர்கள், குறிப்பாக அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தொண்டர்கள் கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்தினார்கள். இந்த வரவேற்பு விழாவில் கலந்து கொண்ட அனைவரையும் ஏ சங்கர், திருமதி சுமதி சங்கர் அவர்கள் அனைவரையும் சிறப்பாக வரவேற்று அவர்களுக்கு சிறப்புகள் செய்து பின்பு அறுசுவை விருந்து வழங்கி மகிழ்ந்தார்கள்.